ஆண்டிப்பட்டி அருகே மணியாரம்பட்டி ஆரம்ப பள்ளியில் கழிவுநீர் தேங்கியதால் சுகாதாரக்கேடு ஏற்படும் அபாயம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் கோத்தலூத்து ஊராட்சியில் உள்ள மணியாரம்பட்டி ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி கடந்த 23 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது. மிகவும் பின்தங்கிய பகுதி என்பதால் குறைவான மாணவர்களே பள்ளியில் பயின்று வருகின்றனர். பள்ளிக்கு அருகே ஊர் பொது கழிவுநீர் வாய்க்கால் உள்ளது. சாதாரண மழையில் கூட கழிவுநீர் வாய்க்கால் நிரம்பி பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்து விடுகிறது. இதனால் சுகாதாரக்கேடு ஏற்பட்டு மாணவ மாணவிகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. தற்போது கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்ததால் சாக்கடை நீர் கலந்து பள்ளி வளாகத்தில் நிரம்பி இருக்கிறது. தற்போது மாவட்ட நிர்வாகம் மழை காரணமாக நேற்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்திருந்தது. இந்நிலையில் பள்ளியில் வளாகத்தில் கழிவுநீர் சூழ்ந்து குளம் போல் காட்சியளிக்கிறது. இதுகுறித்து பல்வேறு முறை ஊராட்சி நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு கழிவுநீர் வாய்க்காலை தூர்வாரி துப்புரவு செய்து பள்ளி வளாகத்திற்குள் நீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.